மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மீனராசி எப்படி இருக்கீங்க? கடகம், விருச்சகம், மீனம், நீர் வீடு, குருவோடைய ஆசி பெற்ற வீடு, குருவோடைய அனுகிரகம் பெற்ற வீடு. எவ்வளோ பெரிய விஷயத்தையும் அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. சாதனை படைக்கக்கூடிய ராசி. இங்கிருந்து ஒரு கிரக தசாபுத்தி நடத்துதுன்னு நம்ம தைரியமா சொல்லலாம். எப்படியோ வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கஷ்டமா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு. இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு தனி மரமா நின்று வேடிக்கை பாக்குறீங்க. இன்னைக்கு ஜென்ம சனி காலம், கொலையா கொல்ற மாதிரி பலன்கள் நடந்துட்டு இருக்கு. மனக்குழப்பங்கள் கைக்கு வந்தது. இந்த ஃபோன் பேசி பணம் வராது, ஒரு மணி நேரத்துல கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்றாங்க. அது கடைசி வரை நடக்க மாட்டேங்குது. கடைசி நேரத்துல எல்லாம் மறுதல் இருக்கு. 1 2 இல்லைங்க, என்ன எஃபர்ட்ஸ் போடுங்க, கிரகங்கள் ஓரமா தூக்கி உட்கார வைக்கிறது கண் கூட நீங்க இப்ப பார்க்கலாம். 1000 எஃபர்ட்ஸ் போடுறேன் மேடம், நடக்கவே மாட்டேங்குது. நான் ஒரு புதிய முயற்சி பண்றேன், பாடா படுத்துது. அடுத்தவன் மரம் ஈஸியா பண்ணிட்டு போயிடுறான், என்னால முடியவே மாட்டேங்குது. எதுங்க மேடம் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்? நாங்க மட்டும் என்ன வஞ்சிக்கப்படக்கூடிய ராசியா? நாங்களும் குரு ராசி தானே, நல்ல ராசி தானே, ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது? ஜென்ம சனி காலங்களும் சரி, ராசிக்கு பன்னெண்டுல ராகு தூங்குறதே இல்லைங்க. மீனராசி பொறுத்த வரையும் தூக்கங்கிறது கேள்விக்குறியாகி பல நாள் ஆச்சு. விடாமுயற்சி வெற்றி தரும் தான். இன்னைக்கு விடாமுயற்சி அப்படியே நின்று வேடிக்கை தான் பாக்குது மீனராசியை பொறுத்தவரை. கஷ்ட நஷ்டங்களை மட்டுமே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 2 சிங்கத்துக்கு நடுவில் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பயமுறுத்தக்கூடிய கோச்சாரம் இந்த மீனராசிக்கு. ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. அப்படியே உட்கார்ந்து கடவுளை நினைச்சு பிரார்த்தனை மட்டும்தான் பண்ண முடியுது, மற்றபடி வேற எதுவுமே இல்லை. டெய்லி தூங்கி எழுந்திருக்கும் போது வலி வேதனைகளோட இருக்கு. யாரை நினைச்சு கவலைப்படுறதுன்னு தெரியல. குடும்பத்தை நினைச்சு நம்ம கவலைப்படுறதா, ஹெல்த்தை நினைச்சு கவலைப்படுறதா, இல்ல அம்மாவை நினைச்சு கவலைப்படுறதா, இல்ல வேலை தொழில் நினைச்சு கவலைப்படுறதா, எல்லா வழியிலையும் அட்டாக் ஆனா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பிஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குதா இல்லையாங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு மனக்குழப்பங்கள், அதாவது பல நாட்கள் பல பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுக்கா ஒரு மனுஷன் அடிச்சா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. கம்பீரமா மனசு தளராம நீங்களும் போராடுறீங்க. கிரகங்களும் உங்களுக்கு மீறி செயல்படுறத கண் கூட பார்க்கலாம். இன்னைக்கு ஓரமா நீங்க உட்கார்ந்து வேடிக்கை தாங்க பாக்குறீங்க மீனராசி. இதெல்லாம் நடக்க போகுதுன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா இது இந்த நேரத்துல நடக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி சவாலான விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியாதுங்க. கிரகங்களுக்கு முன்னாடி நீங்க எதுவுமே பண்ண முடியாது. சர்க்கிள் ஜானியர்னா மோள சர்க்கிள். ஃபோன் பண்ணுங்க, 1000 ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. இன்னைக்கு ஃபோன் பண்ணுங்க, யாரும் எடுத்து உங்களுக்கு பதில் சொல்றதோ ஆதரவு கொடுக்கறக்கோ ஆளுக இல்லாம தத்தளிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த ஜென்ம சனி காலத்துல ஆதரவுகள் எல்லாம் ஓடிருங்க, பறந்து போயிருவாங்க. எந்த ஒரு ஆதரவுமே இந்த நேரத்துலதான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பெரிய பாடத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்ன பாடம்? சனீஸ்வர பகவான் பாடத்தை கொடுப்பாரு, பாடத்தை கொடுப்பாரு, அவர் நல்லது பண்ணுவார். என்ன பாடம்? யாரையுமே நம்பாதீங்க, சுய முயற்சியில முன்னுக்கு வாங்க, வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த மாதிரி நிறைய பாடங்களை மீனராசிக்கு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு பாருங்க, வக்ரமாய் கொடுத்துட்டு இருக்காரு. வக்ரம்ங்கிறது கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கங்கணம் கட்டிட்டு வெளியே வந்து ஒரு ஹெல்ப் இல்லாம சுத்திட்டு இருக்கிறீங்க. சொந்த வீட்டிலேயே இன்னைக்கு எதிரியா பார்க்க போறீங்க. இன்னைக்கு வீட்டை விட்டு ஓடிடலாமா, என்னால முடியல மேடம், டெய்லி ஒரு ஒரு நாள் கிடக்கறக்கே எனக்கு முடியல. நான் வந்து ஒரு ராசியை பார்த்தேன், அவங்க கன்னி ராசியா இருந்தாங்க, மீன லக்னமா இருந்தாங்க. நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், எங்க கண்ட சனியும் வருது, லக்னத்திலே சனி வருது, இது ரெண்டு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுங்க, பார்த்து ரொம்ப கவனமா இருங்க. இல்ல மேடம், அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராதுங்க மேடம், நான் ஸ்மூத்தா தான் இருக்கேன், சேஃபா தான் இருக்கேன். சரி பாத்துக்கலாம், லக்ன டிகிரிக்கு சனி பகவான் வரட்டும், லக்னத்து மேல வரட்டும், பாத்துக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஃபோன் வந்து 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு மேல அழுக ஆரம்பிச்சிடாங்க. அந்த அளவுக்கு புலம்பு புலம்புன்னு புலம்புற அளவுக்கு பலன்கள் நடக்குது. எப்பவுமே கோச்சாரம் அப்படி தசாபுத்தியோட இணைஞ்சுதான் செயல்படும். அப்ப வராத வரையும் அமைதியா இருக்கும். அப்ப வந்துட்டு அப்படியே பாடா படுத்துறத கண்மூடித்தனமாக அப்படியே நம்ம வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே பண்ண முடியாது. எல்லாரும் நம்மள என்ன வேலை செய்யறேன்னு கேட்டுட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. மீனத்தை பொறுத்தவரையும் வக்ர நிவர்த்தி, இந்த 29 11ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அவர் நேர்கதியில பயணிக்க போறாரு. இந்த பலன்கள் மாறுபடுமா? நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். முதல் பிறந்த கால ஜாதகத்துல மட்டுமே தான் 100% பலன் பிரதிபலிக்கும். இப்ப கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரே ஒரு கிரகத்தை மட்டும்தான் எடுக்க போறோம். நம்ம அந்த கிரகத்தோடைய வக்ர பலன்கள் தான் பார்க்க போறோம். அப்ப அது எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன் இருக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு 40ல இருந்து 60% மட்டுமே தான் பொருந்தும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்த்தா மட்டும்தான் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஸோ இந்த மீனராசியை பொறுத்தவரை வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஸ்ட்ரெஸ், இந்த வேலை இதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்கள். அப்ப இந்த நேரத்துல இத்தனை நாளா வேலை போட்டோம், எஃபர்ட்ஸ் போட்டோம், எனக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட் தரல அப்படின்னா இத்தனை நாளா வேலைக்கு வந்ததுனால இன்னைக்கு இந்த உனக்கு இந்த தரேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அன்பும் பரிசளிப்புமே இந்த நேரத்துல நடக்க காத்துட்டு இருக்கு. அப்ப என்ன ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்க. இத்தனை நாளா கஷ்டப்பட்டு எனக்குன்னு ஒண்ணு கிட்டத்தட்ட இன்னைக்கு நான் வேலை விட்டு நிக்கிறேங்க அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு ப்ரமோஷன் வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு, ஜானேரி முளை சறுக்கி திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா யாராவது கயிறு கொடுத்து மேல தூக்கி விட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு நடக்க போகுது. அப்ப மீனத்தை பொறுத்த வரையும் ஜென்ம சனி காலங்கள் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. ஏன் யோகான்னு பேசுறோம்? அவர் ராசிக்கு 11ஆம் அதிபதி யோகத்தை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்காரு. ஏன் இத்தனை நாளா கஷ்டம்? அவர் சனீஸ்வர பகவான் வக்ரமா இருக்கார். அப்ப கஷ்டத்தை கொடுத்துதான் அதை காப்பாத்துவார். அப்பதான் நீ அதை பத்திரமா வச்சுக்குவ அப்படிங்கிற பாடத்தை தான் இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ஏழரை சனி ஜென்ம சனி காலங்களாக உங்களுக்கு கொண்டு வந்து திணிச்சிட்டு இருக்காரு. இப்ப இந்த நேரத்துல உறவுகள்லாம் கசப்பாயி ஓடிடுவாங்க. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு இன்னைக்குதான் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய காலமா இருக்கும். இப்ப வேலை செய்யற இடத்துல எல்லாம் கொடுமையான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கவங்க இனி இதெல்லாமே மாறப்போகுது. திருமண வாழ்க்கையெல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்க. அதுவுமே இந்த கன்னி, இந்த தனுசு, இந்த மீனம், இந்த மூணும் சேர்ந்தது எல்லாமே அப்படியே திருமண வாழ்க்கையை என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அது ஓரமா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் தொழிலை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய பலன்கள் நடந்துட்டு இருக்கு. திருமணமெல்லாம் வெளியே சொல்லாம இந்த மீனம் வந்து அமைதியா பொறுத்து கொண்டு போயிட்டு இருக்கு. இது கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமாங்கிற 1000 கேள்விகளும் உங்களுக்குள்ள இருக்கு. இது எல்லாத்துக்குமே மாற்றம் தரக்கூடிய விதமாக ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்கள் நிச்சயமா கிடைக்க போகுது. இந்த சனீஸ்வர பகவான் இந்த கன்னி ராசி அப்படின்னு வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னம் வரும்போது 7ல சனி திக்பலமா இருப்பாரு. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் நிச்சயமா அந்த காலத்துல கல்யாணம் நடக்க போகுது. இப்ப கல்யாணம் சார்ந்த பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனை வக்ரம் நிவர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தீர்வாக போகுது. இப்ப இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு யோகமான காலங்கள். பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த இடத்துக்கு ஏன் ஜென்ம சனி காலம் கஷ்டப்பட்டு முன்னேறுவான். இந்த நேரத்துல பட்ட கஷ்டங்களுக்கு பிரதிபலன் அளிக்கக்கூடிய விதமாக இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னுமே நிறைய பலன்கள் காத்துட்டு இருக்கு. நிச்சயமாக நீங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்க கவனத்துக்கு வரும். நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.